நமது வாழ்க்கை தேவையில்லாத வீணான எத்தனையோ விஷயங்களை நமது வாழ்க்கையிலே வீணாக நாம் கழித்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. ஒரு muslim ஆணோ பெண்ணோ அவர்களது islam சிறந்தது என்பதற்கு அடையாளம் என்ன? தேவையில்லாத, பிரயோஜனம் இல்லாத, அவசியமில்லாத விஷயங்களை கைவிடுதல். இது ஒரு முஸ்லிமுடைய சிறந்த இஸ்லாத்திற்கான அடையாளம். நம்முடைய மார்க்கம் ஒரு மனிதனுடைய நேரங்கள் எதுவுமே வீணாக கழிவதை விரும்புவது கிடையாது. வீணாக கழிவது என்பது கிடையாது. எனவேதான் காலையில் எழுந்தது முதல் இரவு நாம் ஓய்வெடுக்க செல்கிற வரை மார்க்கம் நமக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் சின்ன சின்ன துஆக்கள், சின்ன சின்ன திக்ருகள், சின்ன சின்ன வழிமுறைகள். ஒரு நோயாளியை சந்திக்க போனால் அங்கு சில ஒழுக்கங்கள், அங்கு சில துஆக்கள், எல்லா விஷயத்திற்கும். திடீரென்று மழை பொழிகிறது என்று சொன்னால் மழை பொழிந்தால் என்ன சொல்ல வேண்டும், காற்று வீசினால் அப்போது என்ன செய்ய வேண்டும், நம்முடைய இயற்கை தேவைகளுக்காக நாம் போகிறோம், டாய்லெட் போயிட்டு வருகிறோம், போகும்போது என்ன சொல்ல வேண்டும், வரும்போது என்ன சொல்ல வேண்டும், இப்படி ஒவ்வொரு நிமிஷத்திற்கும் நமக்கு மார்க்கம் வழிகாட்டி இருக்கிறது. எனவே நாம் இந்த சுன்னத்துகள், இந்த வழிமுறைகள், இவைகளை நாம் பேணினாலே நமக்கு நேரம் போகவில்லை, பொழுது போகவில்லை என்று நாம் சொல்ல மாட்டோம். அறிஞர்கள் நேரம் போதவில்லை என்று சொல்லுவாங்க. அவங்களுக்கு நேரம் பத்தாது. ஆனால் இன்னைக்கு நாம நேரத்தை வீணாக்கிறோம், நேரம் போகவில்லை என்று என்ன செய்யறோம் சொல்றோம். குறிப்பாக தாய்மார்கள், பெண்கள் தான் கால நேரங்களை ரொம்ப வீணாக்கக்கூடியவர்கள் தாய்மார்களாகத்தான் இருக்கிறாங்க. வீட்டு வேலைகளும் முன்பை விட எவ்வளவோ இப்போது சுருங்கிவிட்டது. வேலைகளுக்கு இப்போதெல்லாம் பல மணி நேரங்கள் ஆவது கிடையாது. ஒரு நேரத்திலே பெண்கள் காலையிலிருந்து இரவு வரை வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் யாரை பற்றியும் புறம் பேசவோ, தேவையில்லாத விஷயங்களை பேசுவதற்கோ, ஃபித்னாக்கள் பேசுவதற்கோ அவர்களுக்கு நேரம் இருக்காது. வெளியில செல்வதற்கு அவர்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் இன்று அப்படி அல்ல. வீட்டு வேலைகளுக்கு பெரிய கால நேரம் என்பது இல்லை. அன்றாட வீட்டு ஏதோ விசேஷங்கள் வந்தாலே தவிர அன்றாட தேவைகளுக்கு ஒரு மணி நேரம் எல்லா வேலையும் முடிச்சிடலாம். மீதி நேரங்கள் எல்லாம் எப்படி நமக்கு கழிகிறது? எல்லா நேரங்களையும் வீணாக நம்முடைய பெண்கள் கழித்து கொண்டிருக்கிறான். எந்த விதமான குர்ஆன் திலாவத்து கிடையாது, திக்ரு கிடையாது. உங்களுக்கு இருக்கிற இந்த கால நேரத்தில் நீங்கள் குர்ஆனை ஹிஃப்ஸு பண்ணுனா கண்டிப்பாக சில வருடங்களில் குர்ஆனை ஹிஃப்ஸு செஞ்சு முடிச்சிடலாம். எத்தனையோ வயதானவர்கள் உலகம் முழுக்க வயதான பருவத்திலையும் குர்ஆனை ஹிஃப்ஸு செய்கிறாங்க, மரணம் செய்கிறாங்க.
அப்போ எந்த பருவத்திலும் கூட குர்ஆனை மனனம் செய்ய முடியும். அப்போ உங்களுடைய கால நேரங்கள் இருக்கிறதே, அந்த நேரங்களை பயன்படுத்தினால் செய்யலாம். ஆனால் தாய்மார்கள் இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தங்களுடைய நேரங்களை வீணான விஷயங்கள், ஒன்று ஃபோன் பார்ப்பதில் அல்லது டிவி பார்க்கறதுல, சீரியல்கள் நாடகங்கள் பார்ப்பதில் தான் அவங்களுடைய எல்லா நேரமும் கழிந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய காலையிலிருந்து இரவு வரைக்குமான நம்முடைய நேரங்கள் எப்படி கழிய வேண்டும் என்பதை குறித்து தான் உங்களுக்கு சில அறிவுரைகள் சொல்ல விரும்புகிறேன். அருமையான தாய்மார்களே, நம்முடைய நேரங்கள் முதலாவது கடமையான தொழுகைகள். இந்த நேரத்தில் தொழுவது, ஐவேளை தொழுகைகளை தொழுகிறது. கடமைக்கு பிறகு நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேரத்தில் தொழுவது, 5 நேரங்கள் தொழுவது, இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கட்டாய கடமை. பெண்களுக்கு அந்த தடுக்கப்பட்ட நாட்களை தவிர மற்ற காலங்களில் உரிய நேரத்தில் தொழுவது. இன்றைக்கு பெண்கள் பல நேர தொழுகையில் அலட்சியமாக இருக்கிறாங்க. 2 தொழுகைகள் 5 நேர தொழுகையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன்று ஃபஜ்ருடைய தொழுகை, மற்றொன்று அசருடைய தொழுகை. இந்த 2 தொழுகைகளையும் தவற விடுவது குறித்தும் எச்சரிக்கை வந்திருக்குது. இந்த 2 தொழுகையையும் பேணி தொழுதால் அதற்குரிய நன்மையும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அசருடைய தொழுகையை ஒருவர் தவறவிட்டால் அவருக்கு ஏற்படுகிற இழப்பும் கை சேதமும், ஒருவர் ஒரு விபத்திலே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய செல்வம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார். அவருக்கு என்ன கை சேதம் உலகத்தில் இருக்குமோ அதே கை சேதம் தான் அசருடைய தொழுகையை தவற விட்டவருக்கு மறுமையில் கை சேதம்.